யாதுமாகி நின்றாய், ஆம், யாதுமாகி நின்றாய். பத்து மாதம் எங்களை சுமக்கவில்லை, ஆனால் பக்குவமாய் எங்களை சுமக்கிறாய். பத்து மாதம் எங்களை சுமக்கவில்லை, ஆனால் பக்குவமாய் எங்களை சுமக்கிறாய். தாய்க்கு நிகரானவள், அன்புக்கு மட்டும் அடிமையானவள். செழிப்பான சிரிப்பாலும் சினங்கும் கோபங்களும் மனதளவில் மகிழ்ச்சிகளும் உணர்வுகளில் உயிர் போடும். எங்களை ஆறத் தழுவுவாய், ஆசையோடு அரவணைப்பாய், எதற்கும் அஞ்சாதிருப்பாய். பல்வேறு யோசனைகளை சொல்வாய், யோசிக்காமல் செய்யாதே என்று அறிவுறுத்துவாய். பல்வேறு யோசனைகளை சொல்வாய், யோசிக்காமல் செய்யாதே என்று அறிவுறுத்துவாய். நீ ஈன்றெடுத்த சேயை விட எங்களைத்தான் முதலில் நேசித்தாய். நீ ஈன்றெடுத்த சேயை விட எங்களைத்தான் முதலில் நேசித்தாய். நீங்களே எனக்கு மூத்த பிள்ளை என்று பூரிப்பாய், முத்த மழையால் எங்களை நனைத்து விடுவாய், வர்ண ஜாலத்தால் எங்களை வர்ணிப்பாய். நீங்களே எனக்கு மூத்த பிள்ளை என்று பூரிப்பாய், முத்த மழையால் எங்களை நனைத்து விடுவாய், வர்ண ஜாலத்தால் எங்களை வர்ணிப்பாய். நீயோ பல மைல் தூரம் இருக்கிறாய், பக்கத்தில் இருப்பது போல் அலைபேசியில் தினம் தினம் அழைக்கிறாய். நீ செய்யும் பணியோ மின்னும் சேவையாய், நீ செய்யும் பணியோ மின்னும் சேவையாய். மருத்துவ மங்கையே, நீ என் அன்னையின் தங்கையே. மருத்துவ மங்கையே, நீ என் அன்னையின் தங்கையே. வேகத்தில் நீ ஒரு வேங்கையே, எங்கள் தாத்தாவின் கனவை நிஜமாக்கிய தாரகையே. வேகத்தில் நீ ஒரு வேங்கையே, எங்கள் தாத்தாவின் கனவை நிஜமாக்கிய தாரகையே. புனிதத்தில் நீதான் கங்கையே, உனக்கு நிகர் நீயே. புனிதத்தில் நீதான் கங்கையே, உனக்கு நிகர் நீயே. இக்கவியை முடிக்க மனமில்லை, ஏனோ எங்களுக்கு புரியவில்லை, உன் அன்பின் அலை ஓய்வதில்லை. இக்கவியை முடிக்க மனமில்லை, ஏனோ எங்களுக்கு புரியவில்லை, உன் அன்பின் அலை ஓய்வதில்லை. பெயர் சொல்லும் பிள்ளையாக உன் பெயரை சொல்ல விளைகிறோம். பெயர் சொல்லும் பிள்ளையாக உன் பெயரை சொல்ல விளைகிறோம்.
உன் பெயர் தனம், இக்கவியே உனக்கு சமர்ப்பணம். உன் பெயர் தனம், இக்கவியே உனக்கு சமர்ப்பணம். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் தனமா. அன்புடன் லவன், அன்புடன் குசன்.